அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சோப்பு செஞ்சுருந்தோம். இன்றைக்கி அந்த சோப்பெல்லாம் நம்ம நல்லா காஞ்சிருச்சு. சோப்பை எடுத்து பார்க்குறோம் பாருங்க. இதெல்லாம் ஏற்கனவே இப்படி செஞ்சு வச்ச சோப்பு இந்த மாதிரி நமக்கு என்ன செஞ்சுருக்கு வந்திருக்குது. நல்ல பெரிய ஒரு அச்சில் போட்டு செஞ்சோம். அந்த இதுவும் எப்படி ஃபேக்ட்ரியிலலாம் செய்கிற மாதிரி இந்த மாதிரி இது வந்திருக்கு. இதை நாம் தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு என்ன செஞ்சுருக்கலாம், நம்ம ஸ்டூட இதை ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழித்து தான் இதை நம்ம யூஸ் பண்ணணும். அது வரைக்கும் அந்த நம்ம சோடியம் ஹைட்ராக்சைடோ ஒரு சின்ன அரிப்பு தன்மை இருக்கும். அதனால் முடியுதுன்னு பார்க்கலாமா? சூப்பர். பாருங்க, நம்ம ஒரே பெரிய சோப்பை அழகாக நல்லா நீட்டாக ஒரு சைஸுக்கு அழகாக இது ரவுண்டு, இது வந்து ஸ்கொயரு, நமக்கு தேவையான அச்சில் எடுத்துக்கலாம். சோப் பாருங்கள் எவ்வளோ அழகாக உள்ள நீட்டாக இருக்குது. நல்லா ஸ்மெல் வருதா? ஆ, என்னவெல்லாம் எப்படிலாம் செய்வீங்க? ஆ ஆ சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கணும் ஒரு பங்கு, ரெண்டரை பங்கு தண்ணி எடுத்துக்கணும். அந்த சோடியம் ஹைட்ராக்சைடு ரெண்டரை பங்கு தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அது கூட ஆறு பங்கு என்ன செய்யணும், தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். அதை நல்லா கலக்கிட்டு தேவையான சென்ட் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, செம்பருத்தி இலை, வேப்ப இலை, அடுத்த கற்றாழை, இந்த மாதிரி மூலிகைகள் எல்லாம் போட்டு கூட நீங்கள் அழகாக சோப்பு செய்யலாம். அடுத்தாக்கில் உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி மூலிகைகளை போட்டு நல்லா சூப்பரான சோப்பு செஞ்சுட்டு வாங்க. Thank you.